வணக்கம், நான் உங்கள் Dr. Sangeetha Musiri யிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிட்னியை பாதுகாப்பாக வைக்கக்கூடிய 3 முக்கியமான பொருட்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது புனர்ணவா என்று சொல்லக்கூடிய மூக்கிரட்டை, சுரைக்காய், இன்னொன்று பூனை மீசை. இந்த மூன்றையுமே நம்ம உணவு முறையாகவோ அல்லது மருந்துகளாகவோ பயன்படுத்தும் போது இது கிட்னி சார்ந்த பிரச்சனைகள் நமக்கு வராமல் பாதுகாப்பது மட்டும் இல்லாமல் கிட்னியினுடைய ஃபங்க்ஷன்ஸை வந்து அதிகப்படுத்தி தரக்கூடியது. அதாவது கிட்னியில் இருக்கக்கூடிய நெஃப்ரான்ஸை வந்து பலப்படுத்துவதன் மூலமாக இது சிறுநீரகத்தினுடைய வடிகட்டும் திறனை அதிகப்படுத்துறதுனால பிளட்ல இருக்கக்கூடிய யூரியா, கிரியாட்டினின் எல்லாத்தையுமே நார்மலாக மெயின்டைன் பண்ண ரொம்பவே ஹெல்ப் பண்ணக்கூடியதாக இருக்கும். ஸோ நம்ம இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, மூக்கிரட்டையும் அதுபோல் சுரைக்காயும் நம்ம உணவுகள்லேயே அடிக்கடி சேர்க்கக்கூடியதுனால நம்ம சொன்ன அனைத்து விதமான நன்மைகளுமே நமக்கு கிடைக்கக்கூடியது. இந்த பூனை மீசை வந்து கஷாயம் வடிவாக காலை இரவு 2 வேளைகளும் வாரத்திற்கு ஒரு முறை எடுக்கும்போது நம்ம கிட்னியை பாதுகாப்பாக வைக்க முடியும். நன்றி.